அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வாஸ்து குறைபாடு உள்ள வீடு யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக என்ன சார் இந்த காலத்தில் வீடே அமைய மாட்டேங்குது, இல்லைன்னா வாஸ்து குறைபாடு உள்ள வீடு அமையுதுன்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் A to Z எல்லாமே இருக்கும் சார். அவருக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, அவர் வாங்கி வந்த வரம் என்ன, அவருடைய கொடுப்பினை என்ன, ஜாதகருக்கு வீடு மனை வண்டி வாகனம் சொத்து சுகம் இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத ஒரு ஜாதகத்திலே இருக்கு. அதை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாலாம் பாவம்ங்கிறது வீடு மனை வண்டி வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு வீடு அமையுமா அப்படின்னு கேட்டால் நாலாம் பாவம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். நாலாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும். நாலாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நாலாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு மனிதனுக்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது காலி மனை அப்படின்னா புதனை குறிக்கும். கட்டிய வீடுனா செவ்வாய் குறிக்கும். கட்டிய வீடுனா சுக்கிரன், விவசாய பூமினா அது செவ்வாய். அப்போ ஒரு மனிதனுக்கு வீடு அமையுமா அல்லது காலி மனை அமையுமா விவசாய பூமி அமையுமா, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ யாருக்கெல்லாம் நாலாம் அதிபதி புதனாகி அந்த புதனுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், அந்த புதனுக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும், அந்த புதனும் நல்லா இருக்கணும், புதன் இருக்கிற இடமும் நல்லா இருக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவர் வீடு கட்டுறதுக்கு காலி மனை கண்டிப்பாக வாங்குவார். சில பேர் நிறைய பேர் வந்து வீடு அமையுமான்னு கேட்டால் கட்டிய வீட்டையே வாங்கிக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா நாலாம் இடத்தோட சுக்கிரன் சம்மந்தப்படும். சில பேர் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்பாங்க, அப்பார்ட்மெண்ட்ல வாங்குவாங்க. அப்போ அது எப்படின்னா சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கணும். இந்த மாதிரி நிறைய டிவிஷன் இருக்கு. அப்போ இப்போ வீடு பார்க்கறதுக்கு நம்ம பார்த்தாச்சு. இப்போ வாஸ்து குறைபாடு உள்ள வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம் பாதிக்கப்பட்டு நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு சுபகிரக சேர்க்கையோ அல்லது சுபகிரக பார்வையோ ஏதோ ஒரு வகையில் இருந்தா கண்டிப்பா அவருக்கு வீடு அமையும். ஆனா வாஸ்து குறைபாடு உள்ள வீடு தான் அமையும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இப்போ நாலாம் அதிபதி பாதிக்கப்படாம ஏதோ ஒரு கிரகமாக பாதிச்சிருக்கணும், வீடு கொடுத்தவர் பாதிச்சிருக்கணும், சாரம் கொடுத்தவர் பாதிக்கணும், நாலாம் அதிபதி பாதிச்சிருக்கணும். ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையோடு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு வாஸ்து குறைபாடு உள்ள வீடு அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. வாஸ்து குறைபாடுள்ள வீடு அமையும்னா சுக்கிரன் நாலாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு வகையில பாதிப்படைந்திருந்தா கட்டிய வீடையாவது வாஸ்து குறைபாடுள்ள வீட்டை வாங்கிடுவார்.
சில பேருக்கு வந்து புதன் சம்பந்தப்பட்டு அந்த புதன் ஏதாவது ஒரு வகையில இடம் கொடுத்தவரோ சாரம் கொடுத்தவரோ யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவரு வாஸ்து குறைபாடுள்ள வீடை கட்டுவார். அப்ப இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடுன்னு தெரியும். வீடு, மனை இதெல்லாம் வந்து நாலாம் இடம் குறிக்கும். கட்டிய வீடுனா சுக்கிரன், காலி மனைனா புதன், விவசாய நிலம்னா செவ்வாய். இந்த கிரகங்கள்ல எந்த கிரகம் நாலாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு, அதோடைய தன்மை என்ன, அதோடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, இதை பொறுத்து தான் ஒரு மனிதனுக்கு வீடு அமையுமா அமையாதான் நமக்கு தெரிஞ்சிடும். வாஸ்து குறைபாடுள்ள வீடு யாருக்கு அமையும்னா நாலாம் அதிபதி ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வாஸ்து குறைபாடுள்ள வீடு தான் அமையும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.